ஹலோ நண்பர்களே, புது கதையுடன் உங்களை மீண்டும் சந்திக்க வந்திருப்பது நான் உங்கள் ஸ்ரீ. ஜென்மம் தாண்டிய காதல் நீயடி. நம்ம நாயகிய கனவுகளால துரத்துற நம்ம நாயகன், கனவுல வர நாயகன் கை சேர்ந்துருவானா அன்று அந்த கனவுக்கும் கதாநாயகனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற உண்மைய தேடி அலையிற நம்ம கதாநாயகி. இந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஜென்மம் தாண்டிய காதல் நீயடி, அத்தியாயம் ஒன்று. பல சிற்றூர்களையும் நகரங்களையும் உள்ளடக்கிய பெரும் நிலப்பகுதியை கொண்டது மேகநாடு. மேகநாட்டின் தலைநகரமே தோரணங்களாலும் பூக்களாலும் அலங்கரிக்கப்பட்டு வீதிதோறும் கோலமிட்டு பெண்கள் அனைவரும் தங்களுக்குள் ஏதோ ரகசியம் பேசி சிரிக்க, ஆண்களோ தம் மன்னனின் பெருமைகளையும் இளவரசின் பெருமைகளையும் புகழ்ந்து பேசிக்கொண்டு இருந்தனர். நாடு முழுவதும் ஒரே விழாக்குளம் பூண்டு இருந்தது. தற்சமயம் மேக நாட்டின் இளவரசனின் முடிசூட்டு விழாவிற்கான அறிவிப்பு நடந்து கொண்டு இருப்பதால் கூடியுள்ள அந்த அளப்பரிய கூட்டத்தின் நடுவில் மலை கிராமத்து பெண்ணொருத்தி தன் பிரிந்து போன காதலனை தேடி அலைந்து அவன் கண்களில் படாமல் போகவும் அதே இடத்தில் நின்றுவிட்டாள். நீண்ட நேரம் நடந்ததாலும் முதல் நாளிலிருந்து உணவு உண்ணாததாலும் களைத்து போயிருந்தவள் தன் முந்தானையால் முகத்தை துடைத்தபடி, நம் மன்னவர் படைவீரனாக மேக நாட்டில்தானே பணிபுரிவதாக கூறியிருந்தார். ஒரு காத தூரம் நடந்து வந்துவிட்டோமே, அவரை எங்கும் காணவில்லையே. பேசாமல் அந்த காவல் வீரனிடமே விசாரித்து விடலாமா? தனக்குள்ளாக பேசியபடி முன்னேறினாள் பேதையவள். கூட்டத்தில் இளவரசனின் பெயரை கூறி கோஷமிட்டு கொண்டு ஓடிய ஒருவன் இவளை தள்ளிவிட இவளின் பார்வை தற்செயலாக கோட்டையின் மேல் மோதி நிலை குத்தி நிற்கிறது. அதோ பார்த்து விட்டாள் இவளின் காதலனை. இருவருக்குமான இடைவெளியில் அநேக மக்கள் இருந்தனர். அவன் கோட்டையின் மேல் நின்று கொண்டு இருந்தான். அவனை பார்த்த மகிழ்ச்சியில் இவள் முன்னேற ஒரு கணம் தடுமாறினாள். தன்னவனின் கோலத்தை மேலிருந்து கீழாக அளந்தவள் என்ன இது என புருவம் உயர்த்தினான். அவன் வழக்கம் போல உடுத்தியிருக்கும் பருத்தி ஆடை இல்லாமல் தற்சமயம் பட்டுடுத்தி இடையில் சொருகியிருந்த உடைவாளினை ஒரு கையால் பிடித்தபடி ஒரு நாடாளும் வேந்தனை போல் கம்பீரமாக நின்று கொண்டு இருக்கிறான். அவன் அருகில் அரசரும் அரசியாரும் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் நின்றிருந்தனர். அவரின் முகத்திலும் அவ்வளவு மகிழ்ச்சி தெரிந்தது. அரசர் கூறத் தொடங்கினார். நாட்டு மக்களுக்கு ஒரு நற்செய்தி. நம் நாட்டு முடியிளவரசர் விதுரசேனன் இன்றிலிருந்து நாற்பத்தி எட்டாவது நாள் மன்னராக அரசாட்சியை ஏற்று நம் நாட்டினை நலமுற ஆட்சி செய்வார் என அறிவிக்கின்றார்.
மக்கள் மட்டற்ற மகிழ்ச்சியில் திளைத்தனர். மக்கள் ஆரவாரத்திற்கு இடையே இவளோ இங்கு பேச்சிழந்து அதிர்ச்சியாய் இளவரசனை காண்கிறாள். ஆம், இளவரசனே இவள் காதலன். இளவரசனோ இங்கு இவள் இங்கு இருப்பதை கவனிக்கவே இல்லை. ஏற்கனவே உள்ள அதிர்ச்சியிலிருந்தே இவள் இன்னும் மீளவில்லை. அதற்குள் அடுத்த செய்தி இடி என இவள் காதில் விழுகிறது. இளவரசர் மன்னராக பதவியேற்பதற்கு முன் எதிர்வரும் சுபதினத்தில் நம் இளவரசருக்கும் என் தமக்கையின் புதல்வி சுபவிக்கும் திருமணம் நடைபெறும் என அரசர் அறிவித்தார். இவள் மட்டுமல்ல, இப்போது அதிர்ச்சி அடைவது விதுரன் முறையானது. சுபவி ஓடி வந்து விதுரனை கட்டிக்கொள்கிறார். விதுரன் தன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் காட்டாது சிலை என நின்று மக்களை வெற்று பார்வை பார்க்கிறான். ஆரவாரமிக்க அந்த மக்கள் கூட்டத்தில் தன் காதலியை கண்டுவிட்டான். வெறும் பிரம்மை என தன்னை சமாதானப்படுத்திக் கொண்டு மீண்டும் அவ்விடம் பார்க்க அவள் உண்மையாகவே அங்கு நின்று கொண்டிருக்க இவனது மனம் ஒரு நிமிடம் மகிழ்ச்சியில் மலர அடுத்த நொடி தன்னிலை உணர்ந்தவனாய் அவளின் கண்களை நேருக்கு நேர் கண்டான். அவளோ முகத்தில் இழையோடிய அதிர்ச்சியோடும் கண்களில் ஏமாற்றம் கலந்த கண்ணீரோடு இவனை கேள்வியால் பார்த்ததை கண்டவனின் நிலையை நாம் எழுத்துக்களால் கூட விவரித்து சொல்ல முடியவில்லை. ஆயிரம் ஈட்டிக்கொண்டு தைத்ததை போல் வலித்தது இவனது நெஞ்சம். சட்டென சுபவியை விட்டு விலகியவன் சுபவியை கண்ணெடுத்தும் பாராமல் அவன் நேசத்திற்குரியவளை கலங்கிய கண் கொண்டு இயலாமையின் ஏக்கத்தோடு பார்த்தான். இங்கு இவளுக்கோ எல்லாம் முடிந்துவிட்டது. தன் காதல் பொய்யாகி போனது. தனது மன்னவனும் இன்னொருத்திற்கு சொந்தமாக போகிறான். இனி தான் வாழ்ந்து என்ன பயன் என தன் மண்க மனம் கவர்ந்த தன் மனம் கவர்ந்தவனின் திருமண செய்தி கேட்ட மறுநொடி தான் மரணித்திருக்க கூடாதோ, இன்னும் இந்த உயிர் என் உடலோடு ஒட்டி கொண்டு என்ன மேல் என்னை மேலும் வதைக்கிறதே. மனம் பலவாறு சிந்திக்க அதற்கு மேலும் அங்கு நிற்க தனக்கு உரிமை இல்லை என உடைந்த இதயத்தோடு அவ்விடம் விட்டு வந்தவழி திரும்ப எத்தனிக்கையில் அவளை யாரோ அழைத்தனர். ஸ்வேதா, ஸ்வேதா, அடியே எழுந்திரடி, மணி ஏழாக போகுது. விதுரா, ஏன் இப்படி என்னை ஏமாத்தின? நான் இனி உயிர் வாழ்ந்து என்ன பயன் என தூக்கத்தில் உளறிக் கொண்டிருந்த தனது தோழியை ஒரு மாதிரியாக பார்த்த அர்ச்சனா, ஏய் ஸ்வேதா, என்னடி காலங்காத்தால குடிகார நாட்டம் உளறிக்கிட்டு எந்திரிச்சு போய் குளிடி, எல்லாம் பைத்தியமாவே வந்து சேருதுங்க பாரு என்று விட்டு கல்லூரிக்கு செல்வதற்காக தனது பேக்கை வைக்க வேண்டியது பார்த்து எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள் அர்ச்சனா. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.